வணக்கம், Vasudevan, Cool King Eco Recycling Solution. வீட்டில இருந்து தொழில் செய்யணுமா? எளிதாக தொழில் செய்வதற்குண்டான வாய்ப்பை நமது நிறுவனம் வழங்குகிறது. இயந்திரத்தை வாங்க பெரிய முதலீடு தேவையில்லை. நாற்பதாயிரம் ரூபாய் முதலீடு செய்து வாடகைக்கு இயந்திரத்தை நீங்கள் எடுத்து செல்லலாம். மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வாடகை செலுத்தினால் போதும். திருப்பூரில் பல ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் பனியன் துணியிலிருந்து நூல் வேஸ்ட் பிரித்தெடுக்கும் தொழிலை நீங்கள் வீட்டிலிருந்து எளிதாக செய்யலாம். படித்த இளைஞர்கள், பட்டதாரிகள், ஓய்வூதியதாரர்கள், இல்லத்தரசிகள், வயதானவர்கள் அனைவரும் எளிதாக செய்யக்கூடிய ஒரு தொழில். இந்த இயந்திரங்களை நமது கூல் கிங் எக்கோ ரீசைக்ளிங் நிறுவனத்தில் வாடகைக்கும் எடுத்து நீங்கள் தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பை வழங்குகிறது. அப்ப வாடகைக்கு நீங்க இயந்திரத்தை எடுக்கணும்னா நாற்பதாயிரம் ரூபாய் டெபாசிட் கட்டணும். மாசம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நீங்கள் வாடகைக்கு செலுத்த வேண்டும். இதற்குண்டான துணி கிலோ ஐம்பது ரூபாய்க்கு நமது நிறுவனத்தில் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். இயந்திரத்தை பயன்படுத்தி அதை நூல் வேஸ்டாக மாற்றி நீங்கள் திரும்ப நமது நிறுவனத்திடம் கிலோ எழுபத்தைந்து ரூபாய்க்கு நீங்கள் விற்பனை செய்யலாம். நீங்கள் நேரடியாக சந்தையில் two wheeler workshop, four wheeler workshop, automobile workshop, auto spares கடை, ஆயில் கடை, பெட்ரோல் பங்கு, டைல்ஸ் கடை, இது போன்ற இடங்களில் இந்த வேஸ்ட்டை வந்து நீங்கள் விற்பனை செய்தால் கிலோ நூறு ரூபாய் வரைக்கும் உங்களால் விற்பனை செய்ய முடியும். அதிக லாபத்தை பெற வேண்டும் என்றால் தயாரித்த நூல் வேஸ்டினை நீங்களே விற்பனை செய்யலாம். உங்களால் விற்பனை செய்ய இயலவில்லை என்றால் நமது கூல்கிங் எக்கோ ரீசைக்ளிங் நிறுவனத்திடம் நீங்கள் ஒப்படைத்தால் கிலோ எழுபத்தைந்து ரூபாய்க்கு அதை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். நாங்கள் கேட்கும் அளவுகளில் நூறு கிராம், இருநூறு கிராம், கால் கிலோ, அரை கிலோன்னு பேக்கெட் பண்ணி கொடுத்தீங்கன்னா கிலோ எண்பத்தைந்து ரூபாய்க்கு நமது நிறுவனம் அதை வாங்கி கொள்ளும். அப்ப பனியன் துணியிலிருந்து நூல் வேஸ்ட் பிரிக்கும் தொழிலை வாடகைக்கு இயந்திரங்களை வாங்கி தொழில் செய்ய விரும்புபவர்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பை நமது கூல் கிங் எக்கோ ரீசைக்ளிங் நிறுவனம் வழங்குகிறது. நீங்கள் இயந்திரத்தை விலை கொடுத்து வாங்க வேண்டும் என்றால் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் இயந்திரத்திற்கு நீங்க செலுத்தி இயந்திரத்தை எடுத்து செல்லலாம். அதே போல துணி இங்க எவ்வளவு வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம், எவ்வளவு வேணாலும் பிரிச்சு கொடுக்கலாம். தமிழகத்தில் எந்த நிறுவனமும் எவ்வளவு வேணாலும் துணி எடுத்துக்கங்க அப்படின்ற லெவலுக்கு எந்த தொழில் வாய்ப்பையும் கொடுப்பதில்லை. நமது கூல்கிங் எக்கோ ரீசைக்ளிங் நிறுவனம் குறைந்த விலையில் துணிகளை வழங்குவது மட்டுமல்லாமல் நீங்கள் தயாரித்த நூல் வேஸ்ட்டுகளையும் பெற்று உங்களுக்குரிய தொகையை உடனடியாக வழங்குகிறது என்பதை இந்த தருணத்தில் மகிழ்வோடு பகிர்ந்து கொள்கிறோம். அதனால் வீட்டிலிருந்து தொழில் செய்ய வேண்டும் என்று ஆர்வத்தில் உள்ளவர்கள், இந்த பனியன் துணியிலிருந்து நூல் வேஸ்ட்டை பிரிக்கும் தொழிலை தொடங்க விருப்பம் உள்ளவர்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட இயந்திரங்களை வைத்து தொழில் செய்ய ஆர்வம் உள்ளவர்கள் நேரடியாக பிஎன் ரோட்டில் உள்ள கூத்தம்பாளையத்தில் உள்ள நமது அலுவலகத்திற்கு நேரில் வந்து இந்த பனியன் வேஸ்ட் மிஷின் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால், இந்த தொழிலை செய்ய நீங்கள் விருப்பப்பட்டால் எங்கள் நிறுவனத்தில் நீங்கள் வந்து இணைந்து இந்த தொழிலை தொடங்கலாம். வெற்றி வாய்ப்பான தொழில், வீட்டிலிருந்து எளிதாக செய்யக்கூடிய தொழில். குறைந்தபட்சம் மாதம் ஒரு பதினையாயிரம் ரூபாயை வீட்டிலிருந்து எளிதாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புள்ள தொழில். இந்த தொழிலை செய்யணும்னா எங்களை வந்து சந்திங்க. நன்றி, வணக்கம்.